வணக்கம். மலேசியாவில் கோவிட் வைரஸ் பரவலின் போது அரசாங்கம் பல்வேறு பாதுகாப்பு விதிமுறைகளை மக்கள் பின்பற்றுமாறு வலியுறுத்தினர். இந்நிலையில் சபா மாநிலத்தில் நுழையும் அனைத்து வருகையாளர்களும் முன்கூட்டியே கோவிட் பரிசோதனையை மேற்கொண்டிருக்க வேண்டும் என்பதோடு தடுப்பூசி சான்றிதழையும் கொண்டிருக்க வேண்டும் என்ற தேவை இன்று முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. கூட்டரசு நிலையிலான கொள்கைக்கு ஏற்ப விதிமுறைகளை சீராக்குவதற்கு சபா அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக துணை முதலமைச்சர் ஜொஹாச்சிம் குன்சாலாம் தெரிவித்திருக்கிறார். இனி சபாவுக்கு வருகை புரியும் அனைத்து வெளிநாடுகளின் சுற்றுப்பயணிகளும் சுகாதார அமைச்சு நிர்ணயித்துள்ள கொள்கைக்கு ஏற்ப ஒருமுகப்படுத்தப்படும் என சபா அமைச்சரவை முடிவு செய்திருப்பதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ஜொஹாச்சிம் குன்சாலாம் குறிப்பிட்டுள்ளார். திகில் காட்சிகளை கொண்ட புலா உள்ளூர் திரைப்படத்தின் ட்ரெய்லர் எனப்படும் முன் விளம்பர காட்சி பார்ப்பதற்கு ஏற்றதாக இல்லை என தொடர்பு மற்றும் இலக்கவியல் அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்திருக்கிறார். எனினும் இது உள்துறை அமைச்சின் திரைப்பட தணிக்கை வாரியத்தின் வரம்புக்குட்பட்டதாக இருப்பதால் இது குறித்து தாம் பேச முடியாது என அவர் கூறினார். தேசிய தணிக்கை வாரியத்தின் சார்பில் தாம் கருத்துரைக்க முடியாது எனவும் கூறியுள்ளார். டத்தோ மற்றும் டத்தோ ஸ்ரீ போலி விருதுகளை பயன்படுத்தும் 29 தனிப்பட்ட நபர்களின் பெயர்களை பொது அறிக்கை ஒன்றில் பஹாங் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. பஹாங் சுல்தானிடமிருந்து டத்தோ மற்றும் விருதுகளை பெற்றவர்கள் குறித்த போலி பட்டியல் வெளியாகியுள்ளதாக பஹாங் டாருல் மக்மூர் அரசாங்கம் வெளியிட்டதைத் தொடர்ந்து இந்த நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. தமது அலுவலகம் 29 தனிப்பட்ட நபர்களின் பெயர்களை மட்டுமே வெளியிட்டதாகவும் ஆனால் அவர்களுக்கு எதிராக வேறு நடவடிக்கை எதனையும் எடுக்கவில்லை என பஹாங் மாநில செயலாளர் சலாஹுடின் இஷாக் கூறினார். HKL எனப்படும் கோலாலம்பூர் பொது மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து வரும் நெரிசல் விவகாரத்திற்கு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையில் அமைச்சு ஈடுபட்டு வருவதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா உறுதியளித்திருக்கிறார். அங்கு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் விவகாரம் புதிது அல்ல, HKL அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து வரும் தெரிவித்தார். கோலாலம்பூர் பொது மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் மக்கள் நீண்ட வரிசையாக காத்திருக்கும் புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி பதிவேற்றம் செய்யப்படுவது குறித்து கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்தார். சிலாங்கூரிலுள்ள வன பூங்காக்களும் நடைப்பயணம் மற்றும் மலையேறும் நடவடிக்கைகளுக்கும் பிரபலமான இடங்களும் பிப்ரவரி 1 தேதி தொடங்கி பொதுமக்களுக்கு திறக்கப்படவுள்ளதாக மாநில வனத்துறை தெரிவித்துள்ளது. ஹூலு சிலாங்கூர் வனப்பகுதி, மத்திய சிலாங்கூர் வனம் மற்றும் கிள்ளான் கடற்கரை வனப்பகுதிகளில் உள்ள 6 சுற்றுச்சூழல் வனப் பூங்காக்களும் மலையேறும் நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்தப்படும் பாதைகளும் அதில் அடங்கும் என மாநில வனத்துறை முகநூல் பதிவு வாயிலாக தெரிவித்துள்ளது. நம்நாடு டிவியில் உள்ளூர் மற்றும் வெளிநாடு நிகழும் அத்துணை நிகழ்வுகளையும் காண நம்நாடு டிவியினை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நான் கனிமொழி.